Poongatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேத சிகிச்சைகள் பற்றி பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு எலும்பு கனிம சத்து குறைபாடுகளை ஆயுர்வேதம் மூலமா எப்படி சரி பண்ணலாம், இல்லை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்றத இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த எலும்பு கனிம சத்து அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு ஒரு நாலஞ்சு மினரல்ஸ் நமக்கு மனசுல வரணும். அதுல முக்கியமானது Calcium, அடுத்தது மெக்னீசியம், பாஸ்பரஸ், இது எல்லாம் நம்ம போன்ல கச்சிதமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது Vitamin D. இதெல்லாம் நமக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய நம்மளுடைய உணவுகள் மூலமா கிடைக்கக்கூடிய சத்துக்கள் தான். இதை நம்ம தனியா போய் ஒரு காசு கொடுத்து மருந்தா வாங்கி சாப்பிட வேணும் என்ற அவசியம் இல்லை. ஆனா இன்னைக்கு எல்லாருமே எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சு, நான் Calcium சாப்பிட்றேன், நான் Vitamin D சாப்பிட்றேன்னு தேடி போறோம். அப்போ நம்ம உடம்புல இது இயற்கையாகவே நமக்கு கிடைக்காத போது நீங்க மாத்திரைகளாக போட்டால் மட்டும் இது எந்த அளவுக்கு உடம்பால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றது நமக்கு தெரியாது. ஸோ இது இயற்கையை நோக்கி போறது தான் சிறந்த வழி. அந்த இயற்கையிலே நமக்கு Calcium நம்மளுடைய உணவுகள்ல நிறைய உணவுகள்ல அதிகமான Calcium இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு நம்மளுடைய பால் அண்ட் பால் சார்ந்த உணவுகள். இன்னைக்கு நிறைய பேர் பால் சாப்பிட்றதில்ல, அதுல ஏகப்பட்ட வணிக மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பாலாக இல்லைனாலும் மோர் கட்டாயம் சாப்பிடலாம், பன்னீர் கட்டாயம் சாப்பிடலாம். இல்லை சார் நான் கம்ப்ளீட்டா வெஜிடேரியன், எனக்கு வெஜிடேரியன் மூலமா இந்த Calcium கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெஜிடேரியன் காய்கறிகள்ல பழங்கள்ல Calcium பெருசா இல்லை. அப்ப எதுல Calcium இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள், அதுவும் நமக்கு சவுத் இந்தியால மட்டும் கிடைக்கக்கூடிய பொருள், இந்தியாவில் எங்கேயுமே இல்லை, உலகத்துல எங்கேயுமே இல்லை, அதுதான் நம்மளுடைய ராகி. இந்த ராகி ஒரு அற்புதமான Calcium சப்ளிமெண்ட். ஒரு நண்டு, ஒரு இறால், ஒரு மாமிச உணவுல இருக்கிற அளவுக்கு Calcium வந்து நமக்கு ராகில கிடைக்கும். ஆனா இந்த ராகியை நம்ம பொதுவாகவே ஏழைகளின் உணவுன்னு நினைச்சு விட்டுறோம். இந்த ராகியை வந்து பல வகையாக நம்ம சமைத்து சாப்பிட முடியும். அதாவது உதாரணத்துக்கு களி, அடை, தோசை, பணியாரம், இடியாப்பம், புட்டு, இப்படி ஏதோ ஒரு முறையில வாரத்துல மூன்று நாட்கள் நம்ம இந்த ராகியை நம்ம உணவுல மென்னு சாப்பிடுற மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவையான Calcium கிடைக்கும். ஒரு நூறு கிராம் ராகியில முன்னூத்தி ஐம்பது எம்ஜி Calcium இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த அளவுக்கு Calcium பால்ல கூட இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த கால்சியமை வந்து நம்ம முன்னோர்கள் ஈஸியா தெரிஞ்சு வச்சுக்கிட்டதுனால தான் குழந்தைகளுக்கு முதல் மாற்று உணவாக, அதாவது தாய்ப்பால்ல இருந்து மாற்று உணவு உணவாக இந்த ராகியில இருந்து கேழ்வரகுல இருந்து எடுக்கப்படுற பாலை கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த Calcium நமக்கு ராகி மூலமா கிடைக்கிறது. அதை நம்ம கட்டாயம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இது இல்லாம இந்த Calcium நமக்கு மற்ற பொருள்கள்லையும் கிடைக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா பாதாம்ல கிடைக்குது. ஆனா இந்த பாதாமை ஒரு ராகி சாப்பிட்ற அளவுக்கு நம்மளால சாப்பிட முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் மேக்சிமம் சாப்பிடலாம். இது இல்லாம அத்தி பழத்துல Calcium கிடைக்குது. ஆனா அது குவான்டிட்டி ரொம்ப இல்லை.
இது இல்லாமல் மாமிச உணவுகளில் கிடைக்குது, முட்டையில கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான கால்சியம் சப்ளிமெண்ட் நம்மளுடைய ஃபுட்டில் கொண்டு வந்துகிட்டே இருந்தோம்னா நேச்சுரல் சப்ளிமெண்ட்டாக இதெல்லாம் நமக்கு கால்சியம் கொடுக்கும் போது நமக்கு எலும்பு கனிமச்சத்து குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த கால்சியம் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்சியம் நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் அது உடம்புல போய் சேர்றதுக்கு சூரிய ஒளியினால் கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி நமக்கு வேணும். இது ஒன்றும் இல்லாமல் ஒரு இருபது நிமிஷம் டெய்லி வெயிலில் நம்ம நடந்து வாக்கிங் போய் வந்தாவே போதும், நமக்கு அந்த வைட்டமின் டி கிடைச்சிரும். ஸோ இதுக்கு நீங்கள் தனியாக ஸ்பெஷலாக எதுவும் ஃபுட் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. அடுத்து உங்களுக்கு மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன உணவுகள்லேயே இருக்கு. ஸோ இந்த உணவுகளை நம்ம டெய்லி சேர்த்துக்கிட்டோம்னாவே நமக்கு எலும்பு கனிமச்சத்து குறையிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படி குறைந்திருந்தாலும் இதை நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது ஒரு அற்புத உணவாக அமையும். மற்றபடி நமக்கு மூலிகைகள்னு பார்க்கும்போது பொதுவாக கீரைகளில் ஓரளவு கால்சியம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரண்டைன்னு சொல்லக்கூடிய அஸ்தி சம்ஹாரம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்துல சொல்லுவோம். அதாவது ஃப்ராக்சரான எலும்புகளை ஒட்ட வைக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு இதுல வந்து கால்சியம் இருக்கு. இன்னைக்கு வெளிநாட்டுல இந்த சிசஸ் குவாட்ராங்குலரிஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்தி ஸ்ரிங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரண்டை வந்து பெரிய ஒரு ஏற்றுமதி வர்த்தகத்துல இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இது இல்லாம நம்ம இந்த ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்றது மூலமாகவும் கால்சியம் உடம்பை விட்டு போகாம பார்த்துக்க முடியும். அதுக்கு சிறந்த ஒரு உணவாக எள்ளும் கொள்ளும் இருக்கிறது. அப்போ இந்த எள்ளுல வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் இருக்கிறதுனால நமக்கு இந்த கால்சியம் வந்து உடம்பை விட்டு போகாம பார்த்துக்கிறது. அதனால நம்ம கருப்பு எள்ளை அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கலாம். கொள்ளை அடிக்கடி சேர்த்துக்கும் போது நம்மளுடைய ஹார்மோன்ஸ் ரெகுலேட் ஆகிறதுனால நம்ம வெயிட் சேராம நம்ம எலும்புகள் உறுதுணையாக இருக்க அதுவும் உதவுகிறது. அதனால நீங்க ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து உங்களுடைய எலும்பு பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுத்துக்கிட்டு அவருடைய அறிவுரைப்படி உங்களுடைய மருந்துகளையும் உங்களுடைய உணவையும் மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை முற்றிலுமாக நீக்கப்படும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.